பிரபலங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தாலே பரபரப்பு தொட்டிக்கொள்கிறது அதுவும் சர்ச்சையான மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் விவாத பொருளாக மாறியுள்ளதோடு சமையல் கலைஞரான கோவை மாதம்பட்டியைச் சேர்ந்த ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செய்தது பரபரப்பை கிளப்பியுள்ளது ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிரிசல் ராஜில்லா மிருதன் வேலைக்காரன் என பல படங்களில் பணியாற்றியுள்ளார் இவர் குப்பிக் கோமாளி நிகழ்ச்சியில் மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றினார் இவருக்கு ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்று விவாகரத்தானது இவரது முதல் கணவர் ஜே ஜே பெட்டிக் இவர் பொன்மகள் வந்தால் திரைப்படத்தின் இயக்குனர் இருவருக்கும் ஒரு மகன் உள்ள நிலையில் திருமணமான ஐந்து வருடத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர் இதையடுத்து தனது கேரியரில் கவனம் செலுத்திய ஜாய் குப்பிக்கோமாளி கோமாளி நிகழ்ச்சியில் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றினார் அப்போதுதான் மாதம்பட்டி ரங்கராஜுடன் காதல் ஏற்பட்டது இதுகுறித்து கடந்த ஆறு மாதம் முன்னே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுடனான காதல் குறித்து பதிவு போட்டார் அப்போது முதலே இந்த விவகாரம் இணையத்தில் பேசுப் பொருளாகி வந்தன இதற்கிடையில் ரங்கராஜின் முதல் மனைவியான சுதி தனது இன்ஸ்டா பக்கத்தில் ரங்கராஜ் தான் தனது கணவர் என பதிவிட்டிருந்தார் முதல் மனைவி சுதியை விவாகரத்து செய்யாமல் ஜாய் கிறிசல்டாவை நேற்று திருமணம் செய்துள்ளார் ரந்தராஜ் இதில் ஜாய் ஆறு மாதம் கற்பமாக உள்ளது புயலை கிளப்பியுள்ளது முதல் மனைவியுடன் கருத்து வேறுபாடு இருந்துள்ளது இரு மகன்கள் உள்ள நிலையில் மாதம்பட்டு எடுத்த முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த நிலையில் சுதி ரங்கராஜ் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் நிலையில் இரண்டாவது திருமணம் குறித்து அவர் எதுவும் பேசவில்லை தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்ட அவர் என் இதயமும் ஆன்மாவும் இவர்களுடன் முடிகிறது என பதிவிட்டுள்ளார் விஜய் டிவியில் பணியாற்றும் பிரபலங்கள் இரண்டாவது திருமணம் செய்வது இது முதல் முறையல்ல ஏற்கனவே பிரியங்கா விஜய் டிவியில் பணியாற்றிய வசி இரண்டாவது திருமணம் செய்துள்ளார் அதேபோல தற்போது மாதம் பட்டி ரங்கராஜும் திருமணம் செய்துள்ளது விஜய் டிவி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கின்றனர் இதனிடா விஜய் டிவிக்கு வந்த சோதனை என்பது போல நிகழ்ச்சிக்குப் போன இடத்தில் காதல் பயப்பட்டு அடுத்தடுத்து விஜய் டிவி பிரபலங்கள் இரண்டாவது திருமணம் செய்து வருவது சர்ச்சையை கிளப்பியுள்ளது